செங்கம் அருகே 49 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைப்பதற்கு சட்டமன்ற உறுப்பினர் மு.பெ. கிரி பூமி பூஜை செய்து வைத்து பணிகளை துவக்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த பெரிய கோளப்பாடி கிராமத்தில் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து பெரிய கோளப்பாடி முதல் காட்டு சாலை வரை 49 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையில் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு.பெ. கிரி கலந்து கொண்டு பணியை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். சட்டமன்ற உறுப்பினர் மு.பெ. கிரி பேசுகையில், புதிதாக அமைக்கப்படும் 2 கிலோமீட்டர் தார் சாலை விரைவாக அமைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். நிகழ்ச்சியில் செங்கம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார், விவசாய அணி தலைவர் அருணகிரி, துணை செயலாளர் சிவக்குமார், பணி மேற்பார்வையாளர் பாஸ்கரன் மற்றும் திமுக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.